sepsis நோயால் பாதிக்கப்பட்டு அவதிப்பட்டு வந்த பிரபல நடிகர் சரத்பாபு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. அவருடைய வயது 71. தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளியான பட்டின பிரவேசம் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானவர் சரத்பாபு. இவரின் அழகும் நேர்த்தியான நடிப்பும் இவருக்கு தமிழில் அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை பெற்றுக் கொடுத்துச்சு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் இணைந்து இவர் நடித்த muthu, அண்ணாமலை போன்ற திரைப்படங்கள் இவருடைய சினிமா கேரியரில் மிகப்பெரிய ஹிட் படங்களாக அமைஞ்சிருந்தது. தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகள்லையும் சுமார் 250 படங்களுக்கும் மேல் நடித்த சரத்பாபு கடந்த சில மாதங்களாகவே sepsis என்ற அரிய வகை பாதிப்பு காரணமாக ஹைதராபாத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தார். சமீபத்தில் இவருடைய உடல்நலம் குறித்த தகவல் வெளியான போது அவருடைய உடல் உறுப்புகள் செயலிழக்க தொடங்கி விட்டதாகவும், எனவே ஐசியூல தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில சற்று முன்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார் அப்படிங்கிற செய்திகள் வர தொடங்கியிருக்கு. கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் அவர் மரணமடைந்ததா செய்தி பரவியது. பின்னர் அவரது குடும்பத்தினர் அது வெறும் வதந்தி என கூறியதோடு அவர் விரைவில் நலம் பெற பிரார்த்தனை செய்யுமாறும் வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. பின்னர் இருவார காலமாக தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து வந்த அவர் இன்று காலமாயிருக்காரு. அவருடைய வயது 71. நடிகர் சரத்பாபுவின் மறைவு திரையுலகினர் மற்றும் அவரது ரசிகர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 50 வருடங்களாக திரைப்படங்களில் நடித்து வந்த சரத்பாபு உதிரி பூக்கள், நெஞ்சத்தை கில்லாதே, நெற்றிக்கண், வேலைக்காரன், அண்ணாமலை போன்ற பல ஹிட் படங்களில் நடிச்சிருக்காரு. ஹீரோ, வில்லன், குணச்சித்திர வேடம் என தனக்கு கிடைக்கும் கதாபாத்திரங்கள் அனைத்திலும் முத்திரை பதித்து வந்தவர் சரத்பாபு. இதன் காரணமாக தமிழ் ரசிகர்களுடைய மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்காரு. சின்ன கலைவாணர் விவேக் அவருடைய இறப்பு இன்றளவும் ரசிகர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருக்கு. அதற்கு பிறகு ஏற்பட்ட மயில்சாமியின் மறைவு, மனோபாலாவின் மறைவு போன்ற அடுத்தடுத்த திரை பிரபலங்களுடைய மரணங்கள் ரசிகர்களிடையே பெரிய அளவில் சோகத்தை ஏற்படுத்தியிருந்தது. தற்பொழுது நடிகர் சரத்பாபுவின் இறப்பு செய்தி ரசிகர்களிடையே மீண்டும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சரத்பாபுவின் ஆன்மா சாந்தி அடைய நாமளும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.